ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வெயில் காலம், அக்னி நட்சத்திர காலம் இனிமேல் தான் வரப்போகுது. அந்த காலகட்டத்தில் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடிய எளிமையான யோக முத்திரைகளை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நிறைய நபர்களுக்கு, சிறியவர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே உணவு ஜீரணமாகாது, வயிற்று வலி ஏற்படும், வயிறு உப்பிசமாக இருக்கும். அந்த மாதிரி நிலையில் சிறியவர்களுக்கும் இருக்குது, பெரியவர்களுக்கும் இருக்குது. குடல் சூடு அதிகமாகிரும். அப்போ நம்ம முதல்ல இந்த வெயில் காலத்தில் எடுக்கக்கூடிய உணவில் ஒரு கொஞ்சம் ஒரு கான்சன்ட்ரேஷன் எப்படி எடுத்துக்கிடணும், மிதமான உணவாகவே எடுத்துக்கிடணும். முடிந்த அளவு பழச்சாறு அதிகமாக எடுத்துக்கோங்க. பழ வகைகள் என்ன பழங்கள்னாலும் அதிகமாக எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழம் அதிகமாக எடுத்துக்கலாம், மாதுளை பழம் அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு நேரம் இரவு நேரம் பழங்கள் மட்டுமே உணவாக எடுத்துக்கிடணும். அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு நமக்கு ஜீரண மண்டலம் பாதிக்கப்படாமல் இருக்கணும், வயிற்று வலி வராமல் இருக்கணும். அப்போ அதற்குரிய முத்திரைகள் என்ன, அதற்குரிய எளிமையான ஆசனம் என்ன, இன்றைக்கு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டீங்கிட்டு இந்த பயிற்சியும் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த வெயில் காலம், குறிப்பாக இனி வரக்கூடிய அக்னி நட்சத்திர காலம் மே மாதம் முழுக்க இந்த ஜூன் வரைக்குமே நமக்கு வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இப்பொழுது கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகள், இந்த எளிமையான ஆசனம், இதை கரெக்டாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு தடவை பண்ணிக்கலாம். அப்போ மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், வயிற்று வலி வராது, வயிறு உப்பிசம் வராது, சாப்பிட்ட உடனே வயிற்று வலி வருவது அந்த மாதிரி நிலை வராமல் தடுக்கப்படுகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிகமாக வயிற்று வலி உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் அஞ்சு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் உஷ்ணத்துடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரல்னால முதல் பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
Relax பண்ணிக்கோ. சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முதிரை பண்ணிக்கோங்க. இதை பார்க்கின்றவர்கள் உங்களுக்கு எந்த ஆசனம் வருதோ அந்த ஒரு ஆசனத்திலேயே இந்த முதிரை பண்ண போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை, சுண்டுவிரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடல் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலத்துக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துருங்க. ஒரு ஹஸ்த தனுராசனம் அப்படிங்கிற ஒரு ஜீரண மண்டலத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஆசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக திரும்பி குப்புறப்படுத்திக்கோங்க. இந்த ஆசன நிலையை ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
முதல்ல இந்த மாதிரி பிளாட்டை படுத்துக்கோங்க. இப்போ வலது கால் மடிச்சுக்கோங்க, கை நாள் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், தலையை ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வலது கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கை முன்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே relax. Five second normal breathing. இப்போ அப்படியே பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி, ரெண்டு நாசுழிய மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு வயிற்று உள்பகுதி, மணிபூரக சக்கரம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை அழகாக காலை மாலை இரண்டு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நிறைய மாணவர்கள் விடுமுறை காலத்தில் வீட்டில் தான் இருப்பாங்க. மாணவ செல்வங்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த பயிற்சியை பண்ணுங்கள். மே ஜூன் மேக்சிமம் லீவில் இருப்பாங்க. மாணவர்கள் வீட்டிலிருந்து இந்த பயிற்சி பண்ணும் பொழுது அவர்களுக்கு இந்த வெயிலினுடைய தாக்கத்தினால் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், வயிற்று வலி வராது, நல்ல பசி எடுக்கும், சுறுசுறுப்பாக சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.